தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி திரையில் பார்த்து வருகிறோம். தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி, தமிழகத்தில் கோடை மழை மார்ச் முதல் வாரத்தில் தொடங்குகிறது என்ற ஒரு அண்மை செய்தி நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி, மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாடு புதுவையில் கோடை மழை தொடங்குகிறது என்ற ஒரு அண்மை செய்தி நாம் திரையில் பார்க்கிறோம். தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி, கோடையில் ஒரு மழைக்காலம் என்ற ஒரு அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தியை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி, கோடையில் வரலாறு காணாத அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும் என்ற ஒரு அண்மை செய்தி நாம் திரையில் பார்க்கிறோம். தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி, தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது காற்று சுழற்சி. மார்ச் முதல் வாரத்தில் தமிழ்நாடு புதுவையில் வெப்பச்சலன இடிமழைக்கு வழிவகை தருகிறது இந்த காற்று சுழற்சி என்ற ஒரு அண்மை செய்தியை நாம் திரையில் பார்க்கிறோம். தற்போது கிடைத்த மிக முக்கிய அண்மை செய்தி, கோடைக்காலம் ஒரு மழை பொற்காலம் என்ற ஒரு அண்மை செய்தியை நாம் திரையில் பார்க்கிறோம். கோடை மழைக்கேற்ப விவசாயிகள் தங்களுடைய வேளாண் பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளலாம். நன்றி, நன்றி, நன்றி.